அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்னைக்கு நாம பெண்கள் எவ்வளோ தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில முன்னேறிட்டு வரணும் வ- வராங்க அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்களை நம்ம யூடியூப்ல நம்ம தொடர்ந்து பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏரிக்கரை புது பெருங்களத்தூர் அப்படின்ற பகுதியில் மரியாக்காவை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம் யூடியூப் சேனல்ல. என்னென்ன ஆ, செஞ்சு கொடுக்குறீங்கம்மா நீங்க? வடை, எல்லா வடை, என்ன வடை கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுப்பீங்க. என்ன வடை வேணுமோ அதை பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி போண்டா, ஸ்வீட்டு, காரம், ஆம், வடை. அந்த அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீரை வடை, சாதாரண வடை, மெது வடை, மசால் வடை, போண்டா, இது எல்லாமே வந்து ஸ்வீட்டு, காரம் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. சின்ன விசேஷமாக இருந்தாலும் பெரிய திருமண நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சுற்று வட்டாரத்தை செஞ்சு கொடுக்குறாங்க. ஆ, ஏதாவது ஒரு ஆர்டர்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் எந்த நேரத்துக்கு கேட்குறீங்களோ அந்த நேரத்துக்கு உங்களுக்கு சரியான முறையில் சுத்தமான ஆரோக்கியமான இந்த போண்டா, பஜ்ஜி, உணவு, இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்து வராங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்களோட கான்டாக்ட் நம்பரை நம்ம யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ எப்போவுமே இங்கே வந்து பிஸியாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ அவங்க ஒரு ஒரு டைம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறாங்கன்னா போண்டாவாக இருந்தாலும் வடையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உடனே வந்து அவங்களுக்கு சேல்ஸ் ஆகிடும். ஏன்னா வந்து வரவங்க வந்துட்டே தான் இருப்பாங்க, போகிறவங்க போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆ, சுத்தமான இடம். இடத்தையும் நீங்கள் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல மரியாக்கா புது பெருங்களத்தூர் ஏரிக்கரை. நீங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, வடை, போண்டா, பஜ்ஜி தேவைப்பட்டுச்சுன்னா, எந்த விசேஷமாக இருந்தாலும் நேராக போய் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இடம் தான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஆ, சாப்பாடு பற்றி நம்ம சொல்லணும்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் இதை வாங்கிக்கோங்க, இதை செஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் சொல்கிறேன்னா நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்த ஒரு காரணம். மேலும் இவ்வளோ பெண்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் தாண்டி முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. எங்களை மாதிரி பெண்களுக்கு நீங்களும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்னும் அவங்க பெரிய லெவல் ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக கேட்டுக்கிறோம். அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க. பேசுறீங்களா ஏதாவது? நான் சொல்லிட்டேனா எல்லாத்தையுமே சொல்லிட்டேனா? பாய் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வேலையில ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்சியராக இருப்பாங்க. நான் உண்டு, நான் வேலை உண்டு, அந்த மாதிரி. உண்மையிலே வந்து அந்த ஒரு சின்சியாரிட்டி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் கூட ஓரளவுக்கு அவங்க வந்து முன்னேறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பெரிய லெவல் நீங்க முன்னேற்றம் அடையணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். Thank you so much. Thank you friends. Maria அக்கா இவங்க பேர். கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சுட சுட போண்டா, பஜ்ஜி, வடை, ஸ்வீட், காரம் இது எல்லாமே காலையில இருந்து காலையில இருந்து தானே போடுறீங்க?
காலை காலையில் எத்தனை மணிக்கு? ஏழு மணிலேருந்து, காலைல ஏழு மணிலேருந்து சாயங்காலம் எத்தனை மணிக்கா? சாயங்காலம் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. ஏரிக்கரை நீங்கள் பஸ் ஸ்டாப் இறங்குனீங்கனாலே புது பெருங்களத்தூர்லேருந்து ஒரு டூ மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you தேங்க்யூக்கா. ஒரு ஃபோட்டோ எடுத்துரு அக்காவை, ஃபோட்டோ எடுத்துரு. ஓகே, அவ்வளோதான், ஆஃப் பண்ணு.